D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது மகிமைகளையும் முருகனது அருள் பெற்ற அடியவர்களது கதைகளையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கறது பகழிக்கூத்தர் அப்படிங்கிறவர். இவர் திருச்செந்தூர் திருத்தலத்தோடு தொடர்புடையவர். திருச்செந்தூர் முருகப்பெருமானது பரிபூரணமான அருளை பெற்றவர். முருகப்பெருமானது அருளோடு திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற ஒப்பற்ற காவியத்தை படைச்சவர். இத்தனை சிறப்புகள் இவருக்கு இருக்கு. ஒரு காவியம் எழுதணும், ஒரு காப்பியம் எழுதணும், ஒரு பாடல் எழுதணும் அப்படின்னா அது மனிதனுடைய முயற்சி மட்டும் அல்ல, தெய்வத்தினுடைய அருளும் சேர வேண்டும். நம்மக்கிட்ட ஏதான ஒரு சிறப்பான ஒரு குணம் ஒன்று இருக்குது அப்படின்னா, ஒரு குணம் இருக்குது, நன்றாக பேசுகிறோம், நன்றாக வயலின் வாசிக்கிறோம், நன்றாக மிருதங்கம் அடிக்கிறோம் அப்படின்னா இது நாம் கற்றுக்கொள்வதால் மட்டுமல்ல, தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு இருக்கணும். இங்கே பாருங்க, பகழிக்கூத்தர் என்ன எழுதி பிரபலமானார் அப்படின்னா திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ். தன்னை பற்றி எழுத வேண்டும் என்பதற்காக இந்த பகழிக்கூத்தரை திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆட்கொண்டான். ஒரு வயிற்று வலியை கொடுத்தான். தன்னை பிரார்த்தனை பண்ண வச்சார் முருகப்பெருமான். ஒரு நாள் கனவுல வந்து அவருக்கு இலை விபூதி கொடுத்தார், ஒரு ஓலை நறுக்க கொடுத்தார்னு பார்த்தோம். காலையில எந்திரிச்சு பார்க்கிறார், இலை விபூதி இருக்கு, ஓலை நறுக்கு இருக்கு. அந்த இலை விபூதி எடுக்கிறார், கண்கள் கலங்க எடுக்கிறார். முருகப்பெருமான் நமக்கு கொடுத்துருக்கானே பிரசாதமா அப்படின்னு கண்ணில் ஒத்துண்டு அந்த ஓலை நறுக்கையும் கண்ணில் ஒத்துண்டு கொண்டு போய் பூஜை ரூம்ல வைக்கிறார். அடுத்த கணம் நீராடி முடிக்கிறார், பூஜை ரூமுக்கு வருகிறார். அந்த இலை விபூதியை இட்டுக்கொள்கிறார். அந்த ஓலை நறுக்க கையில் எடுத்து அதில் என்ன குறிப்புகள் எழுதப்பட்டிருக்கிறதுன்னு பார்க்கிறார். இந்த ஓலை நறுக்கில் எழுத்துக்கள் காணப்படுகின்றன. யார் எழுதி வச்சிருக்கா? முருகப்பெருமானே இந்த பகழிக்கூத்தருக்கு சில குறிப்புகளை கொடுத்து எழுதியிருக்கார். அதில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தா, பகழிக்கூத்தரே, உமது கவிகளை கேட்க உமது பாக்களை படிக்க யாம் விருப்பப்படுகிறோம் அப்படின்னு எழுதியிருக்க. உன்னோட பாட்டை நான் கேட்கணும், உன்னோட கவிதையை நான் பார்க்கணும் அப்படிங்கிற வரிகளை யார்? முருகப்பெருமான் ஒரு ஓலை நறுக்கலை எழுதி இந்த பகழிக்கூத்தருக்கு கொடுத்திருக்கிறார். பகழிக்கூத்தர் அதை படிக்கிறார்.
என்னடா அது, நம்ம எப்படி கவிதை எழுதுவது? இலக்கணத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கிறோம், பாடல்களில் இன்னும் நம்ம தேர்ச்சி பெறவில்லையே, நாம் எப்படி எழுதுவது அப்படின்னு அவர் யோசிக்கிறப்ப அப்பத்தான் அவருடைய தகப்பனார் தர்பாதனர்னு சொன்னேன். அவர் திருப்புல்லானைக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் வீர நாராயண சதுர்வேதி மங்கலம்னு சொன்னேன். அவர் ஒரு ஐயனார் கோவிலுக்கு போகிற போது அந்த ஆலயத்தில் இருக்கிற பூசாரிக்கு சுவாமி வந்து அருள் இறங்கி அவர் சொல்றார், உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், அந்த மகன் கவிதை எழுதுவான், பாடல்கள் எழுதுவான்னு ஐயனாரோட சந்நிதியில சொன்னார் இல்லையா? அந்த வாசகங்களை இவருடைய தகப்பனார் ஒரு கட்டத்தில் பகழிக்கூத்தருக்கு சொல்லி இருக்கிறார். இதை கேட்கிற போதுதான் ஆஹா, அந்த ஐயனார் அன்றைக்கு சொன்ன வாக்கு இன்று நிரூபிக்கப்படுகிறதே, இன்று மெய்யாகிறதே, இந்த முருகப்பெருமான் நமக்கு உத்தரவிடுகிறானே, உனது பாக்களை கேட்க விருப்பம்னு சொல்றானே அப்படின்னு சந்தோஷப்பட்டு அந்த முருகப்பெருமானை வணங்குகிறார். அடுத்து பாடல் எழுதணும் இல்லையா? அதற்கு என்ன பண்றார், எப்படி எழுதுறது, ஒரு முதல் வார்த்தை எதை போடுவதுன்னு யோசிக்கிறார். அதாவது எந்த ஒரு விஷயத்துக்குமே நாம் பண்ற எந்த ஒரு விஷயத்துக்குமே ஸ்டார்டிங் ட்ரபிள் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது எதுலேருந்து சொல்லுவோம்? கார்லேருந்து சொல்லுவோம். நம்ம கார் எடுக்கிறோம், இப்போ சென்னையிலேருந்து திருச்சிக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் வீட்டில் ஏறி உட்காந்துருப்பாங்க, லக்கேஜ் எல்லாம் என்னென்ன வேணுமோ எடுத்து வச்சுருப்போம். காரை ஸ்டார்ட் பண்ணுகிற போது கொஞ்சம் ஒரு ட்ரபிள் வரும். அந்த கார் ஸ்டார்ட் ஆகி பிரதான சாலைக்கு வந்தாச்சுன்னா அவ்வளோதான், அது கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நூறு நூற்றி பத்து கிலோமீட்டரில் போய்கிட்டே இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் ஸ்டார்டிங் ட்ரபிள் அப்படின்னு ஒன்று உண்டு. ஒரு பாடல் எழுதுவது அப்படிங்கிறது கவிஞர்களுக்கும் சரி எழுத்தாளர்களுக்கும் சரி ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள். என்ன வார்த்தையை முதல்ல போடலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த முதல் வார்த்தை போட்டு ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா அந்த ஃப்ளோ போய்கிட்டே இருக்கும். அப்படி யோசிக்கிறப்ப அந்த ஓலை நறுக்கு இருக்குது பார்த்தீங்களா, முருகப்பெருமான் எழுதி கொடுத்தான் பார்த்தீங்களா, அதில் முருகப்பெருமான் இந்த வாசகத்தை ஒரு வெண்பாவாக எழுதியிருக்கார். அந்த வெண்பால ஒரு வார்த்தை பூமாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தையை எடுத்துக்கிறார். அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு தான் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் எழுதினார். யாரு? பகழிக்கூத்தர். அதாவது முருகனுக்கு எத்தனையோ பாராயண ஸ்லோகங்கள் இருக்கு, எத்தனையோ நூல்கள் இருக்கு. கந்தபுராணம் இருக்கு, கந்த சஷ்டி கவசம் இருக்கு, எத்தனையோ பாம்பன் சுவாமிகள் நிறைய கொடுத்துருக்கார், சாந்தானந்த சுவாமிகள் கொடுத்துருக்கார், எத்தனையோ இருக்கு. அதில் இந்த பகழிக்கூத்தர் எழுதின திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் அத்துணை சிறப்பானது, ரொம்ப சிறப்பானது. அதை எழுத ஆரம்பிக்கிறார். அந்த முதல் வார்த்தை பூமாதை வச்சு எழுத ஆரம்பிக்கிறார். எழுதி முடிச்சுட்டார், முழுக்க முடிச்சுட்டார்.
இப்போ நம்ம ஏதோ ஒரு படைப்பு ஒன்று எழுதுகிறோம், ஒன்று எழுதி முடிச்சிட்டோம், ஒரு நூலோ ஒரு காப்பியமோ ஏதோ ஒன்று எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? அரங்கேற்றம், புக் ரிலீஸ் இன்றைக்கி பண்ணுறோம். அரங்கேற்றம்ங்கிறது அந்த காலத்தில் ஒரு கவிதையோ ஒரு நூலோ எழுதி முடிக்கப்பட்டவுடன் அரங்கேற்றம் நடக்கும். இதை அரங்கேற்றம் பண்ணணும்னு ஆசைப்படுறார். யார்? பகழிக்கூத்தர். யார் தொடர்பானது? திருச்செந்தூர் முருகன் தொடர்பானது. நூலினுடைய பெயர் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ். கோவிலுக்கு போகிறார். அந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற அதிகாரிகள் கிட்ட, அர்ச்சகர்கள் கிட்ட, இது போல் முருகப்பெருமான் அருளோடு நான் எழுதி முடிச்சிருக்கேன், இதை வந்து அரங்கேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். அதை பார்க்குறாங்க. இது ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. முதல்ல மறுத்ததாக சொல்வார்கள். இவர் போன உடனே அதை படித்து பார்த்து, ஆஹா இத்தனை அற்புதமாக இருக்கிறது, தாராளமாக இங்கே அரங்கேற்றம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லுவாங்க. அங்கே அரங்கேற்றம் நடக்கிறது. இந்த அரங்கேற்றம் பாடுகிற போது அத்துணை அறிஞர்கள் அங்கே கூடி இந்த பகழிக்கூத்தரை வாழ்த்துகிறார்கள். ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காருன்னு எல்லாம் வாழ்த்துறாங்க. வாழ்த்தி முடிச்சா மட்டும் போருமா? வெறும் வார்த்தைகளுக்கு என்ன வேல்யூ? டப்பு வர வேண்டாமா? பணம் வர வேண்டாமா? ஒரு மரியாதை வர வேண்டாமா? அது எதுவுமே யாருமே அன்னைக்கு அவருக்கு பண்ணலை, பகழிக்கூத்தருக்கு பண்ணலையா. எல்லாரும் பாராட்டினாங்க, பிரமாதமாக இருக்கு, ஆஹா ஓஹோன்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இவருக்கு ஒரு ம ஒரு பணமுடிப்பு, ஒரு பொன்னாடை, ஒரு மாலை மரியாதை கோவில் சார்பாக யாருமே பண்ணலை. இவர் அதை பெருசாகவும் நினைக்கல. யார்? பகழிக்கூத்தர் நினைக்கல. இந்த முருகப்பெருமான் சந்நிதியில் இதை நம்ம அரங்கேற்றம் பண்ணிட்டோம், பலரும் பாராட்டினார்கள் அப்படிங்கிறது அவருக்கு பெருமையாக இருந்தது. நல்ல புலவர்கள், நல்ல கவிஞர்கள், நல்ல எழுத்தாளர்கள் இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. பொருள் சார்ந்து எதிர்பார்க்க மாட்டார்கள். எதிர்பார்க்காமலும் இருக்க முடியாது, என்ன கிடைக்குமோ அது கிடைக்கட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவருக்கு என்னாச்சு? ஒன்றும் கிடைக்கல, ஒரு பணமுடிப்பு ஒன்றுமே இல்லை. அந்த கோவிலே தங்குறார். இந்த முருகப்பெருமானே கதின்னு பகழிக்கூத்தர் மூன்று மாதங்கள் அதே ஆலயத்திலே தங்குகிறார். அங்கே கொடுக்குற பிரசாதம், அங்கே கடல்ல நீராடுவது, அங்கே ராத்திரி படுக்கிறது, இப்படிதான் இருக்கார். ஒரு நாள் போச்சு, கோவிலில் படுத்திருக்கார். அதாவது மனுஷங்க செய்யலைன்னா என்னடா, நான் இருக்கேன்டா உனக்கு, நான் செய்யறேன்டா அப்படின்னு திருச்செந்தூர் முருகப்பெருமான் பகழிக்கூத்தரை கௌரவிக்கிறார். அதான் சொல்லுவோம் நம்ம எப்பவுமே என்ன சொல்லுவோம்னா, நம்ம மனசில் அத்தனை பேருடைய மனசிலும் ஆணித்தரமாக பதிய வேண்டிய வார்த்தைகள் என்ன அப்படின்னா, எது எவருக்கு கிடைக்க வேண்டுமோ அது அவருக்கு கிடைத்துவிடும். எது கிடைக்கக்கூடாது என்று இருக்கிறதோ நீங்கள் எத்தனை குட்டிகரணம் போட்டாலும் எத்தனை பல்ட்டி அடித்தாலும் கிடைக்காது. இந்த வாசகத்தை மட்டும் நாம் புரிந்து கொண்டு விட்டால் நம்மை விட புத்திசாலி, நம்மை விட உயர்வானவர் யாருமே கிடையாது இந்த வாழ்க்கையில்.
இந்த மனுஷனுக்கு என்ன காரணம்? ஆசைகள். ஆசைகள். ஆசை கூட ஓகே, ஒத்துக்கலாம். பேராசை அதிகமாக கிடைக்கணும், நான் எவ்வளோ பெரிய வேலை பண்ணினேன், இதுக்கு எனக்கு எவ்வளவு புகழ் கிடைச்சிருக்கணும், எவ்வளவு பணம் கிடைச்சிருக்கணும்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா? அங்கே தான் ஒரு மனிதனுடைய வீழ்ச்சியானது துவங்குகிறது. பகழிக்கூத்தர் எதையும் எதிர்பார்க்கல. நாம் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்தால் கடவுள் நம்மளை குளிப்பாட்டுவார். பொன்னாலும் தங்கத்தாலும் பொருளாலும் கடவுள் நம்மளை குளிப்பாட்டுவார். எதையும் எதிர்பார்க்காமல் வாழ வேண்டும். எதிர்பார்த்து வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அது பகழிக்கூத்தர் எதிர்பார்க்கல. முருகப்பெருமான் விட்டுடுவார? முருகப்பெருமான் என்ன பண்ணுறாராம், கோவிலில் படுத்திருக்கார். ராத்திரி திருச்செந்தூர் கோவிலில் படுத்திருக்கார் பகழிக்கூத்தர். அன்னைக்கு ராத்திரி முருகப்பெருமான் வந்து அவர்கிட்ட வந்து தான் கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய மாணிக்க பதக்கம், பதக்கம்னா பெருசாக இருக்கும், லேடிஸ்லாம் அந்த காலத்தில் போடுவாங்க பதக்கம், இன்றைக்கும் இருக்குது. ஒரு பெருசாக ரவுண்டு மாதிரி இருக்கும், ஒரு ஆரத்துலேருந்து வரும், ஒரு தங்கத்தில் போட்டிருப்பாங்க. ஒரு மாணிக்க பதக்கத்தை முருகப்பெருமான் தன் கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய பதக்கத்தை இவருடைய கழுத்தில் போடுறான், பகழிக்கூத்தர் கழுத்தில் போயிட்டு தன்னோட சன்னதிக்கு முருகப்பெருமான் போயாச்சு. அன்னைக்கு காலையில் கோவிலுக்கு அர்ச்சகர்கள் வருகிறார்கள் திருச்செந்தூர் ஆலயத்தில். முருகனை பார்த்து வணங்கிவிட்டு பூஜைகளை ஆரம்பிக்கலான்னு பார்க்குறப்ப கழுத்தில் மாணிக்க பதக்கத்தை காணலை. என்னடா அது மாணிக்க பதக்கம் எங்கே போச்சு, முருகன் கழுத்தில் இருந்தது அப்படின்னு எல்லா இடத்திலும் தேடுகிறார்கள். சிலர் ஆலய பகுதிகளில் தேடுகிற போது பகழைக்கூத்தரோட கழுத்தில் அது இருக்கு. பகழைக்கூத்தர் தூங்கிட்டு இருக்கார். அவர்கிட்ட வந்து பார்த்த உடனே அந்த அர்ச்சகர்களுக்கு தெரிகிறது, ஆஹா, நாம் இவரை கௌரவிக்கவில்லையே. நேற்றைய தினம் இந்த இடத்துல திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் அரங்கேற்றம் செய்யப்படுகிற போது அனைவரும் அவரை வாயார வாழ்த்தினோம், புகழ்ந்தோம், அவருக்கு நம்ம எதுவுமே கௌரவம் செய்யலையே. ஆனா பாருங்க, அந்த முருகப்பெருமான் தானே கௌரவம் செய்வது போல இந்த மாணிக்க பதக்கத்தை இவரோட கழுத்தில் போட்டிருக்கான் அப்படின்னு அத்தனை பேரும் சந்தோஷப்படுகிறார்கள். இதே நேரத்தில் முருகப்பெருமான் இன்னொரு லீலையை பண்ணினான். திருச்செந்தூருக்கு பக்கத்தில் குலசேகரப்பட்டினம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய நிலச்சிவான்தார், மிகப்பெரிய மிராசுதார், காத்த பெருமாள் மூப்பனார்னு பேர், காத்த பெருமாள்னு பேர். அவரோட கனவுல முருகப்பெருமான் போயிட்டு, என்னோட பக்தன் ஒருத்தன் பகழிக்கூத்தன் இருக்கான், திருச்செந்தூர் கோவிலில் இருக்கான், அவன் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கான், நீ பெரிய மிராசுதார் ஆயிற்றே, நாளை காலை நீ ஆலயத்திற்கு வந்து அவனை கௌரவிக்கணும், பலவிதமான பொன்னையும் பொருளையும் கொடுத்து அவனை கௌரவிக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான் காத்த பெருமாள் கனவுல சொல்லியிருக்கார். காத்த பெருமாள் விடிகாலையில் எழுந்த உடனே ஒரு பல்லக்கில் புறப்பட்டு திருச்செந்தூர் ஆலயத்திற்கு வருகிறார்.
இந்த ஆலயத்திற்கு வந்தவுடனே இந்த மாணிக்க பதக்கம் விஷயம் அப்பதான் அவருக்கு தெரிகிறது. ஆஹா, முருகப்பெருமானே வந்து கௌரவம் செய்துவிட்டு என்னையும் கௌரவம் செய்ய அழைத்திருக்கிறாரே, நான் எப்பேற்பட்ட புண்ணியம் செய்திருக்கிறேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டு என்ன பண்றாராம், காத்த பெருமாள் மூப்பனார் அந்த இடத்திலே பலரையும் வரவழைத்து அறிஞர்கள் கூட வைத்து அர்ச்சகர்களை கூட வைத்து அந்த பகழிக்கூத்தருக்கு பொன்னையும் பொருளையும் பொன்னாடையும் கொடுத்து அவரை கௌரவிக்கிறார். பாருங்க, அன்னைக்கு விட்டாச்சு, யாரும் செய்யலை, முருகப்பெருமான் தானே செய்யறான். இன்னொரு அன்பருடைய கனவுல போய் அவரையும் வரவழைச்சு அவரையும் செய்ய வைக்கிறான். என்ன ஒரு பாக்கியம் பகழிக்கூத்தருக்கு. ஆனந்தத்தில் அவரால் தாங்க முடியல, கண்களில் ஜலம் கசிகிறது. முருகப்பெருமான் இந்த அளவுக்கு தனக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கிறானே அப்படிங்கிற சந்தோஷத்துல என்ன பண்றாராம், காத்த பெருமாள் மூப்பனார் எல்லாமே கொடுத்துட்டார், கௌரவம் பண்ணிட்டார். அப்புறம் என்ன பண்றாராம், அந்த மாணிக்கம் இருக்கு பார்த்தீங்களா, பதக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அதை கழற்றி கொடுத்து முருகனுக்கே அணிவிக்க சொல்கிறார். முருகனுக்கே திரும்ப போறது. இந்த காத்த பெருமாள் மூப்பனார் அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டு இங்கே பண்ணியிருக்கார். இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு அந்த திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பலராலும் பாடப்படுகிறது, பல ஆலயங்களிலும் பாடப்படுகிறது. நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.